யோவான் அதிகாரம் ஆறு வசனம் நாற்பத்தி எட்டு. ஜீவ அப்பம் நானே.
இந்த
உலகத்தில் இருக்கிறவங்களே சில உணவுகளை பார்த்து இதை சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நாள் வாழலாம், இந்த உணவை சாப்பிட்டீங்கன்னா சீக்கிரத்தில் உங்களுக்கு வியாதி வந்துடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நிறைய ஃப்ரூட்ஸ் சாப்பிடுங்க, நிறைய வெஜிடபிள்ஸ் சாப்பிடுங்க, ஹெல்த்தியாக சாப்பிடுங்க, அப்போ நீங்கள் ஹெல்த்தியாக வாழலாம் அப்படின்னு சொல்லி நமக்கு அறிவுரை சொல்கிறாங்க. ஆனால் இது எல்லாவற்றையும் படைத்த ஒருவர் இருக்கிறார். அவர் சொல்கிறார், ஜீவ அப்பம் நானே. அதுக்கு கீழே இருக்கிற வசனத்தில் நம்மளுடைய பிதாக்களாகிய இஸ்ரவேல் ஜனங்கள் அவங்களுக்கு வனாந்திரத்தில் மன்னாவை புசிக்கிறதற்கு கொடுத்தாங்க கடவுள். அந்த மன்னாவை சாப்பிட்டவர்களே மரித்து போனாங்களாம். ஆனால் இந்த ஜீவ அப்பமாகிய என்ன நீங்கள் சாப்பிடும்போது நீங்கள் மரிப்பதில்லை, வானத்திலிருந்து வந்த அப்பம் நான். ஏசப்பா இந்த வார்த்தைகளை சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு இருந்தவங்க ஏசப்பா கிட்ட இது கடினமான உபதேசம் அப்படின்னு சொல்லவும், அதுக்கப்புறம் அவர்களை விட்டு அநேகர் கடந்து போகவிட்டார் அப்படின்னு சொல்லி நம்ம இந்த அதிகாரத்தில் வாசிக்கிறோம். கேட்கும் போதே உங்களுக்கு ஏசப்பா எதை குறித்து பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி புரிஞ்சிருக்கும். ஆமாம், பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி இவங்க மூணு பேரும் ஒருவராக இருக்கிறாங்க. அவர்தான் உண்மையான தெய்வம் என்று நாம் புரிந்து கொண்டு, நம்மளுடைய அறிவினால் அதை புரிந்து கொண்டு, என்ன நான் உங்களுக்கு அர்ப்பணிக்கிறேன்னு முழுவதுமாய் அர்ப்பணிக்கும் வண்ணம் ஏசப்பா வளர்ந்த அப்புறம்தான் யாருமே அவங்கள கம்பல் பண்ணலை.
மாய்.
அவங்களுடைய முழு அறிவோட யோவானிடத்துல போய் அவங்க மூழ்கி ஞானஸ்தானம் எடுக்கிறாங்க. அதே மாதிரி தான் ஒருவேளை இதை கேட்டுட்டு இருக்கிற நீங்கள் மூழ்கி ஞானஸ்தானம் எடுக்காதவர்களாக இருக்கலாம், அதன் மேலே ஒரு நம்பிக்கை இல்லாதவர்களாக இருக்கலாம். அண்ட் ஏன் நான் அதை பண்ணணும் அப்படின்னு சொல்லி கூட நீங்கள் கேட்கலாம். ஆனால் ஏசப்பா இன்னைக்கு உங்களை நேசிக்கிறபடினால, உங்களை அவரிடத்துல சேர்த்து கொள்ளணும்னு விரும்புகிறபடினால நெக்ஸ்ட் லெவல் நீங்கள் போகணும், இப்படியே நீங்கள் இருக்கணும்னு ஏசப்பா விரும்பலை. நீங்கள் நெக்ஸ்ட் லெவல் போகணுன்னு ஏசப்பா ஆசைப்படுறாங்க. அதனால் இந்த ஒரு உடன்படிக்கையை செய்யணும்னு இன்னைக்கு உங்கள் கூட பேசிகிட்டு இருக்கிறாங்க.
ஆமாங்க.
நம்ம மூழ்கி ஞானஸ்தானம் எடுத்த அப்புறம்தான் ஏசப்பாவை அவருடைய முழு இரத்தத்தையும் நமக்காக சிந்தினாங்க, அவரை அடித்தாங்க. அவங்க முதுகுல அடிக்கும்போது ஒரு நிலத்தை உழுதா எப்படி இருக்கும், அதே மாதிரி அவங்களுடைய முதுகு வந்து உழப்பட்டதாம். அதிலிருந்து சதைகள் பிற்கப்பட்டது. அதற்கு அடையாளமாக தான் இந்த கம்யூனியன் சர்வீஸில் நம்ம பங்கு பெறுறோம், அதை நம்ம புசிக்கிறோம், அதை நம்ம குடிக்கிறோம்.
அந்த
இதன் மூலம் அநேக சாட்சிகள் நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். அதாவது அந்த பிரெட் வந்து உண்மையான மாம்சமாய் சிலருடைய கண்களில் தென்பட்டிருக்கு, அவங்க ரட்சிக்கப்பட்டிருக்கிறாங்க.
ஸோ ஏசப்பா நமக்காக கொடுத்த அந்த விலை கிரயம் வந்து சாதாரணமான ஒரு விஷயமே கிடையாது. என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் அப்படின்னு சொல்லி ஏசப்பா வாக்கு கொடுத்துருக்குறாங்க. மற்றவங்க சொல்கிறாங்க, அதை நீங்கள் விசுவாசிக்காட்டியும் பரவாயில்ல, நீங்கள் வந்து அதை கேட்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்காட்டியும் பரவாயில்ல. ஆனால் இந்த வேதத்தில் ஏசப்பா நமக்கு சொல்லியிருக்கிற கட்டளைகள், கற்பனைகளை நம்ம கண்டிப்பாக கை கொள்ளணும். இதை கேட்கும்போது சிலருக்கு கோபம் வரலாம், ஏன் இதை திணிக்கிறாங்க, ஏன் இதை பண்ண சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தோணலாம். ஆனால் இதை நம்ம செய்யணும்னு ஏசப்பா நமக்கு சொல்லியிருக்கிறாங்க, அதனால நம்ம செய்கிறோம். கிறிஸ்தவர்களுக்காக செய்யலை, கிறிஸ்துவுக்காக செய்கிறோம். அவர் நமக்கு கொடுத்த கட்டளையை நம்ம கை கொள்கிறோம், ஃபாலோ பண்ணுறோம். ரொம்ப சிம்பிள். அண்ட் இந்த விஷயத்தை குறித்து உங்ககிட்ட ஏசப்பா அடிக்கடி பேசிகிட்டே இருக்கிறாங்க. ஆனால் நீங்கள் தள்ளி போட்டுகிட்டே இருக்கிறீங்க. இன்னைக்கு ஒரு முடிவெடுங்க. இந்த வீக்கே இதற்காக ஒரு ஸ்டெப் எடுங்க. ஏன் அப்படின்னா ஏதோ ஒரு விஷயம் உங்கள் வாழ்க்கையில் ஏசப்பா செய்யணும்னு சித்தம் வைத்திருக்கிறாங்க. அதற்கு இது கூட ஒரு தடையாக இருக்கலாம் இல்லையா? அதனால் ஏசப்பா என்கிட்ட பேசிட்டே இருக்கிறாங்க, மூழ்கி ஞானஸ்தானம் எடுக்கணும் அப்படின்னு ஏசப்பா என் கூட சொல்லிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு உங்களுக்கு தோணுது அப்படின்னா தயவு செஞ்சு இந்த வீக்கே அதற்கான ஸ்டெப் எடுங்க. உங்கள் பாஸ்டர்கிட்ட, உங்களை நடத்துகிற மூப்பர்களிடத்துல போய் சொல்லுங்க. ஆவியானவர் நடத்துவார். அது எல்லாவற்றுக்கும் முன்பாக இந்த வார்த்தையை கேட்டுட்டு இருக்கும்போதே என்னை அர்ப்பணிக்கிறேன்ப்பான்னு அப்படியே உங்களை டோட்டலாக சரண்டர் பண்ணுங்க. ஆவியானவரே எனக்குள்ளே வாங்க, இதை நீங்கள் என்கிட்ட பேசுகிறீங்க, இதுக்கு நான் என்ன ஸ்டெப் எடுக்கணும், நான் என்ன செய்யணும், நான் இந்த உடன்படிக்கைக்குள்ளே வரணும்னு ஆசைப்படுறேன், மூழ்கி ஞானஸ்தானம் எடுக்கணும்னு நான் ஆசைப்படுறேன், இதுக்கு நான் என்ன பண்ணணும்னு எனக்கு கற்றுத்தாங்க, சொல்லித்தாங்கன்னு நீங்கள் ஆவியானவரிடத்துல அந்த பொறுப்பை ஒப்படைத்துருங்க. ஆவியானவர் ஆச்சரியமாய் உங்கள் வாழ்க்கையை நடத்தி கொண்டு போவார். இதற்கு நம்ம என்ன செய்யணும்னு மனிதர்களை நம்மிடத்திலேயே கொண்டு வந்து நம்மை வழி நடத்துவார், ஆச்சரியமாய் நடத்துவார். இன்னைக்கே அர்ப்பணிச்சிருங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அவர் தெய்வங்க. அவர் நம்மளிடத்துல ஒவ்வொரு நாளும் பேசுகிறதற்கு நம்ம எம்மாத்திரம்ல நம்ம என்ன பண்ணணும்? ஏசப்பா பேசுகிறாங்கன்னா அதுக்கு கீழ்ப்படியலாம். கீழ்ப்படிந்து தான் பார்க்கலாமே. நம்ம வாழ்க்கையில் அநேக நன்மைகள் நமக்காக காத்து கொண்டிருக்குது.
கீழ்ப்படிகிறது நிமித்தம் நம்ம வாழ்க்கை மேல் நோக்கி தான் போகுமே தவிர ஒரு நாளும் கீழ் நோக்கி வராது. சில நேரத்தில் நம்ம அதிகமாய் ஜெபிக்கும்போது, அதிகமாய் வேதம் வாசிக்கும்போது, ஏசப்பா கூட க்ளோஸ் ஆகும்போது, சில கற்பனைகளை கட்டளைகளை கை கொள்ளும்போது நம்ம வாழ்க்கையில் சில அடி விழுற மாதிரி இருக்கும். ஆனால் தயவு செஞ்சு பின்னோக்கி மட்டும் போயிடாதீங்க. ஏன் நான் இதை செஞ்சனால தானே இதெல்லாம் நடக்குது, இல்லைன்னா அப்படியே ஏதோ ஒரு லைஃப்பை நான் ஓட்டிகிட்டு இருந்திருப்பேனே அப்படி மட்டும் நீங்கள் யோசிச்சிடாதீங்க. அப்படிப்பட்ட எண்ணங்கள் உங்களுக்குள்ளே வந்தாலும், இல்லை ஏசப்பா எனக்கிட்ட சொன்னாங்க, நான் கீழ்ப்படுகிறேன், ஏசப்பா கூட நான் நெருங்குறேன், அதனால ஜெபிக்கிறேன், அதனால வேதம் வாசிக்கிறேன் அப்படின்னு அந்த சூழ்நிலையை எதிர்த்து நீங்கள் போராடுங்க. பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், உங்களை விட்டு அவன் ஓடி போவான். அதுதானே வேதம் சொல்லுது. அதை நீங்கள் எதிர்த்து இன்னும் அதிகமாய் ஜெபிங்க, இன்னும் அதிகமாய் அவருடைய கட்டளை கை கொள்ளுங்க, இன்னும் ஏசப்பாவோட நம்ம நெருங்கலாம்.
அதற்
அதற்கேற்ற நன்மைகள், ஏற்ற அப்படிங்கிறத காட்டிலும் நீங்கள் நினைக்கிறதற்கும் மேலான நன்மைகளை கர்த்தர் உங்களுக்கு தந்து ஆசிர்வதிப்பார். அதுக்காக எனக்கு நன்மை வேணும், எனக்கு ஆசீர்வாதம் வேணும், அதனால நான் இதை செய்கிறேன் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டோட தயவு செஞ்சு நம்ம ஜெபிக்கக்கூடாது, வேதம் வாசிக்கக்கூடாது, கட்டளைகளை கை கொள்ளக்கூடாது. ஏசப்பாவோ மேலே இருக்கிற அன்பின் நிமித்தம் நம்ம இதெல்லாமே செய்யணும்.
உங்கள்.
உங்களுக்கான டைமில் உங்களுடையதை கர்த்தர் உங்களிடத்துல கொண்டு வந்து சேர்ப்பார். ஆமேன். Have a blessed day. God bless you.